ஓம் நம சிவாய.
வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள், நமக்கு நன்மையா தீமையா எப்படி நடக்க போகுது, இதை தான் சுருக்கமாக பார்க்கணும். முதல்ல இந்த மாதம் மே 14ஆம் தேதி guru பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. guru பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்கள் கடக ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்தவர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து guru பகவான் பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து வர 8ஆம் இடத்துக்கு வர்றார். கேது 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றாங்க. ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த guru, ராகு, கேது, சனி பகவான் இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன், இவங்க சஞ்சாரம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது ஒரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்துல சனி உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் இந்த மாதம் 18ஆம் தேதி ராகு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். guru 14ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வர்றது. அந்த தெய்வ அனுகூலத்தை நீங்கள் பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டிய காலகட்டங்கள் இது ரெண்டுமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு கேது வர்றார், சூரியன் சாரத்துக்கு வர்றார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருக்குது, அதை அனுபவிக்க முடியல, அது கிடைக்கல, நம்ம கைக்கு பணமாகவோ பொருளாகவோ வரலைன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஆன்சேல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். அதன் மூலமாக அனுபவிப்பீர்கள் லாபத்தை. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக மனைவி மூலமாக பொருள் வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வராதவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும், அரியர்ஸ் பணம் வரலைன்னா அரியர்ஸ் வரும், இன்சூரன்ஸ் வரலைன்னா இன்சூரன்ஸ் வரும், டிவிடெண்ட்டு வரலைன்னா டிவிடெண்ட்டு வரும். யாருக்கெல்லாம் வாடகை வட்டி வருமானம் வராமல் இருக்கோ அத்தனையும் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறையா இருக்குது. எதிர்பாராத பொருள் வரவு தன வரவும் உண்டு.
ஆக இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். சனி பகவான் அப்படின்னாலே சனி நாளிலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஸோ எந்த விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்றைக்கே இப்போவே உடனே செய்யுங்க. இது வரும் காலங்களில் ரொம்ப ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். எவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய புதன் வீட்டை பார்க்குறார், உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். எவ்வளவு தேடுதல் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவீங்க. இந்த காலத்தில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது படிக்கிறதா இருக்கிறது பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயே ஜூம்லேயோ இதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இதெல்லாமே இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. ஸோ உங்களுக்கான முயற்சி பெரிய லெவலில் நீங்கள் இருக்கணும். இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் guru பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் இது வரைக்கும் நமக்குன்னு சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக வாங்குவீங்க. அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது ரெடி பில்டு ஹவுஸ்க்கு, அதாவது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நகைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி வேணும், பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும், அல்லது கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா guru பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் முதலீடு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. முதலீடு பண்ணுறதுக்கு வழி இல்லை, வசதி இல்லைங்கிறவங்க தேவையற்ற செலவினங்களை, விரயங்களை, நஷ்டங்களை, வைத்திய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் மகசூல் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதன் மூலமாக நல்லா ஏர்னிங் இருக்குது, வருமானம் இருக்குது, பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்களில் ஈடுபடணும்னு நினைக்கிறேங்க அவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மினிமம் அமௌண்ட்டில் வாங்குங்க, ஏதோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமமாக பண்ணுங்க. நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல லாபத்தை வருமானத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதுவெல்லாம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்கள், லாபம் இருக்குது. குறிப்பாக கிரிப்டோவில் பெரிய கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து கூடும், வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி பகவானும் guru பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. 6ஆம் இடம் அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர் எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது. பட் யாருக்குமே வேலை இல்லாமல் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன்லாம் உங்களுக்கு இருக்குது. பட் பெரிய லெவலில் எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, அரியர்ஸ் வரல, இதெல்லாம் விட்டுருங்க. வேலை இருக்கா? கண்டிப்பாக வேலை உண்டு. உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா guru உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குறார், ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். 8 அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், மனக்குழப்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். ஆக இதெல்லாமே உங்களுடைய வேலையிலே இருக்குது, உங்கள் பிஸ்னஸ்லேயே இருக்குது. ஆக இந்த வருங்காலங்களில் இதுவும் உண்டு, அதுவும் உண்டு. பொறுமை நிதானமாக நீங்கள் இருங்க. இன்னும் முதலே நான் சொல்ல மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய கரியரில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் பெரிய லெவலில் லோன் அவசரம் அவசியம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. கடன் வாங்கினீங்க இந்த மாதம்னா நீங்கள் பெரிய லெவலில் பின்னாடி ஃபியூச்சரில் வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் கடன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு பக்கம் கடன் வாங்கினா பின்னாடி பெரிய லெவலில் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் கரெக்டாக கவனித்து பாருங்கள். அடுத்தபடியாக ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார், guru அங்கே வர்றார். 8 நாளே ஒரு கடன் வாங்கி ஒரு இன்னொரு கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு நோயுடைய தன்மை, இன்னொரு பக்கம் கடனுடைய தன்மை, ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பொதுவாக இனி வரும் காலங்களில் கடன் கூடுதலாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இல்லைன்னா உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு இது வரைக்கும் டிவோர்ஸ் கிடைக்காதவங்களுக்கு டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. பட் அதுக்காக உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்பு, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா கும்பிடுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க, அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும், வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இங்கிலீஷ் மே மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் guru பகவானுடைய பெயர்ச்சி மே 14ஆம் தேதி இருக்குது. guru பகவான் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். அங்கே ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணப்படுறார். அடுத்து பார்த்தீங்கன்னா guru பகவான் பயிற்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து மே 18ஆம் தேதி rahu ketu peyarchi. இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் 2ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கே வர்றார். இன்னொரு பக்கம் கோச்சாரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கார். ஆக இந்த guru, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பயிற்சி பலன்கள், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இவங்க பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், மற்ற கிரகங்கள், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் உங்களுக்கான நன்மைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன, இதை தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் guru பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் அத்தனை பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு லைஃப்பில் உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து நிறைவேறாத பெரிய ஆசைகள் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருப்பாங்க. ஆனாலும் இனி வரும் காலங்களில் நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாவார்கள். அந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையுமே இருக்குது. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்கன்னா அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ஒருவேளை உறவுகள் பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு அதுவும் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருக்கார், சூரியன் சாரத்தில் இருக்கார். இந்த மாதம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு கிடைக்கும். யாரையாவது நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும், இது வரைக்கும் கவர்மெண்ட் காரியங்கள் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க, இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்பு உங்களுடைய பிஸ்னஸில் லாபம் வருமானம் பெரிய லெவலில் இருக்கும். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். யாருடைய பணமாவது உங்களுக்கு ரொட்டேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இந்த மாதம் இருக்குது. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக நல்லதொரு வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை guru பகவான் பார்க்குறாரு. ஏதாவது நீங்கள் காரியம் நடத்துகிறதாக இருந்தால் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் இந்த மாதத்தில் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து லைஃப்பில் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணுமோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கும் அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பீங்க அல்லது தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். இந்த கால கட்டங்களில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. இந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் சிறுதொழில் சுயதொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். ஒரு பக்கம் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. இங்கே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. guru பகவான் அங்கே தான் பார்க்குறார். இந்த 5ஆம் இடத்தை பார்க்குறது யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் க்ரானிக்காக நோய் இருக்குது, அதாவது நோயுடைய தன்மை அதிகமாக இருக்கிறது, நோயின் தன்மையை அதிகரிப்பதன் காரணமாக நிறைய மருந்து மாத்திரைகளை நீங்கள் சாப்பிட்றது, அதனால் இது வரைக்கும் நோய் குணமாக இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் நோய் படிப்படியாக குணமாகும். உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்களுக்கு, இஎம்ஐ இருக்குங்கிறவங்களுக்கு, நான் பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இனி வரும் காலங்களில் மே 14க்கு அப்புறம் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கான பப்ளிசிட்டி இதெல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஷேர் மட்டுமல்ல, ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், எனி ட்ரேடிங்காக இருக்கட்டும், கொஞ்சம் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. கிரக நிலைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ விட்டதை பிடிக்கணும்னு நினச்சி நீங்கள் மேற்கொண்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம்.
இதெல்லாமே இருக்கிறதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது, அல்லது நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகிறனால உங்களுடைய கரியரில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ், அரியர்ஸ் எது வரலைனாலும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்படி இருந்தாலே வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. நித்த நித்தம் போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியரோ கொலீக்ஸோ சப்போர்ட் பண்ணுறதோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நான் பெருசாக பண்ணிகிட்ருக்கேன், எனக்கான ரெக்கக்னைஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் அவங்க சொல்கிறத ஒபை பண்ணி கேளுங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய கரியரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் guru பார்க்குறார், ராகு இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்கள் பிஸ்னஸ் கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் சேர்த்துருக்கீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. பட் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, மேரேஜ் டிலே ஆயிருக்கு, எப்போ நடக்கும்னு தெரியல, எப்படி நடக்கும்னு தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஏற்கனவே guru 11, 12 செவ்வாயோட தொடர்பு கொள்றதுனால யாரெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இதெல்லாம் வருமானு தெரியலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய போராட்டத்துக்கு இடையில தான் நடக்கும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் நார்மலாக தான் இருக்குது. யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு மகசூல் லாபம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக பணம் கடன் கொடுக்காதீங்க. சூரிட்டி போகிறது இதெல்லாம் அடக்கி வாசிங்க. உடலில் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்க நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ஏதாவது திரும்ப சொல்கிறதுக்கான ஏதாவது சர்ஜரி இருந்தால் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவரை கும்பிடுங்க.
எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு ரொம்ப அதிகமாக பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது அம்பாளாக இருக்கட்டும், மகாலட்சுமியாக இருக்கட்டும், தாயாராக இருக்கட்டும், எல்லாரையும் நீங்கள் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பிரச்சனையுடைய தன்மை குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த may 2025 வருஷம் எப்படி இருக்கும், இந்த மே மாதத்தில் என்னெல்லாம் முக்கியமான பெயர்ச்சி இருக்குன்னு பார்க்குற போது மே 14ஆம் தேதி guru பகவானுடைய பெயர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. guru பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தபடியாக guru பகவான் பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து rahu ketu பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தவர் 6ஆம் இடத்துக்கும், கேது உங்கள் ராசியில் இருந்தவர் 12ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஆக guru, ராகு, கேது ஆல்ரெடி ஏற்கனவே சனி வேறு பெயர்ச்சியாக இருக்கார். இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் guru, இது வரைக்கும் உங்களுடைய 9ஆம் இடத்துல guru இருந்தார். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தது. அடுத்தபடியாக அவர் 10ஆம் இடத்துக்கு வர்றார். பொதுவாக 10ஆம் இடம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா அந்தஸ்துன்னு அர்த்தம், கௌரவம்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய இது அத்தனையும் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் நடக்கலை, தடையாக இருக்குது, கவர்மெண்ட்டால் எனக்கு பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரியவர்களுடைய சகவாசம், உறவுகள், உங்களுக்கு செலிபிரிட்டியுடைய தொடர்பு, இதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் மே 14க்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றீங்க, அதாவது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸில் பெரிய மேக்னெட்டாக தான் இருக்கேன், என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசியவே சனி பகவான் பார்க்குறார். இனி வருங்காலங்களே பார்த்துட்டு இருப்பார். சனி கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை ஆக்டிவிட்டீஸ், சுறுசுறுப்பாக இருக்க நீங்கள் பழகுங்க. ஏன்னா சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், லேட்டுன்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு இதிலிருந்து நீங்கள் விடுபடணும். இதை விட்டுட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கனாலே வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் சனி பகவான் ஃபோர்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த வேலையும் நாளைக்கு நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ண வைப்பார். அது மாதிரி சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடுங்க.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அடுத்து இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் மே 14க்கு அப்புறம் guru பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஸோ உங்கள் கையில் பணம், தனம், பொருள், மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டு இருக்கும், அவங்களுடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. அடுத்து யாரெல்லாம் நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ நார்மலாக வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் முயற்சிகள் நார்மலாக தான் இருக்குது, பெரிய சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது இல்லை. அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணுங்கிற அவசியமும் இந்த மாதம் இல்லை. உங்களுடைய ரொட்டீன் லைஃப் என்னவோ, நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். புதிய விஷயங்களில் ஈடுபடுறதாக இருந்தால் நிறைய போராட்டத்தை, பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உறவுகள் விஷயத்தில் ஒரு பக்கம் நீங்கள் கவனமாக இருங்க. உறவுகளால் ஒரு பக்கம் மிகப்பெரிய நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனைகள். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு இதுவரைக்கும் நல்லது நடக்கலைன்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பெருசாக நஷ்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. ஏற்கனவே guru 14க்கு அப்புறம் பார்ப்பார். 4ஆம் இடம் அப்படின்னாலே அசையும் அசையா சொத்துக்களை சொல்வது, நிலையாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை சொல்லுவது, இதெல்லாம் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் பழைய பொருட்களை ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது உற்பத்தி சார்ந்த துறைகளில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய 4ஆம் இடத்தை guru சனி பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் இந்த காலகட்டங்களில் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம், உங்களுடைய 6ஆம் இடத்தை ராகு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கார், guru பகவான் பார்க்குறார். எப்பயுமே 6ஆம் இடம் சக்ஸஸ், 6ஆம் இடம் வெற்றி, 6ஆம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன். ஸோ என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பரவாயில்லை. உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, ஐடியெல்லாம் நீங்கள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டரில், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் வேணாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். உங்களில் ஒர்க்கில் நிறைய உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒர்க்கில் ப்ரெஷரைஸ் இருக்கும், ஒர்க்கில் லோடு இருக்கும். நீங்கள் பார்க்குற வேலையில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட், திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். இதையெல்லாம் வெளியே தள்ளிட்டு பொறுமையாக இருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் தேடுறவங்களுக்கு ஜாப் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா நார்மலாக கிடைக்கும். கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். பட் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள்லாம் ஃபுல்ஃபில் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எல்லா விதமான எதிரிகளையும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. பட் இனி வரும் காலங்களில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். பெரிய லெவலில் அது ஸ்கேனாலேயோ, எக்ஸ்ரேலையோ, எம்ஆர்ஐலையோ, இசிஜிலேயோ கட்டுப்படுமான்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் வருங்காலங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம். உங்களுக்கு ஒரு வேளை பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நிறைய கடன் வாங்கி வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இனிமேல் கவலைப்படாதீங்க. எனக்கு கடனே இல்லைங்கிறவங்க கடனை கிரியேட் பண்ணுங்கள். இல்லைன்னா வைத்திய செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷகரமாக இருக்கும். உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற போராடி ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நல்லா இருக்குது. யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே உங்களுக்கு. யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. அதிலே உங்களுடைய 10ஆம் இடத்துல guru இருக்கிறது. நான் முதல்ல சொன்னதாக அந்தஸ்து மதிப்பு கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் முதலீடு இதெல்லாமே பரவாயில்லை. இன்னொரு பக்கம் இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் அப்பாவுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை நல்லா கும்பிடுங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். வருங்காலங்களில் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா தேவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம், தேக சௌக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.